நட்பின் அழகு அல்லது உண்மையான நட்பு என்பது வெட்டி பேச்சு பேசுவதில் இல்லை. ஆனால் அவர்கள் இருவரும் இருவர் அல்ல ஒருவர் என்ற ஒரு அற்புதமான நிலைக்கு வருவதற்கு பெயர்தான் நட்பு என்று என்பது உண்மைதான். பட் இது எப்படி அச்சீவ் பண்றது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கொஸ்டினா வச்சிருக்கோம். முடியுமா முடியாதா? நட்புன்னா ரெண்டு பேர் அப்படிங்கிற ஃபீலிங் இல்லாம ஒருத்தர் அப்படிங்கிற ஃபீலிங் வரணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? What do you mean by that? ரெண்டு பேர் தானே, ரெண்டு பேரை ரெண்டு பேர் நினைக்காம ஒருத்தர் எப்படி நினைக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரெண்டு பேரை ஒருத்தர் அப்படிங்கிற ஃபீலிங் வரணும்னா வேற ஒண்ணுமே இல்லை. இன்னொருத்தர் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்தை ஈக்குவலா நான் ஃபீல் பண்ணேன்னா, அவர் சுகப்படும் போது ஈக்குவலா நான் சுகப்பட்டேன் அப்படின்னா, அவருடைய வெற்றியை என்னுடைய வெற்றியா நான் ஃபீல் பண்ணேன்னா, அவருடைய தோல்வி என்னுடைய தோல்வியா நான் ஃபீல் பண்ணேன்னா, இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இருவர் என்பது அல்ல ஒருவர் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் அப்படின்னு அர்த்தம். சரியா? இது வந்து தாய்மார்களுக்கு அந்த பிறந்த சில மாதங்களே ஆகிற அந்த குழந்தைகள் இடத்துல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லணும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வேற லெவல் ஒன்னஸ் ஃபீல்ல இருப்பாங்க. அவங்களால அவங்க பிரிச்சே பார்க்க முடியாது அந்த குழந்தைய, அந்த அளவுக்கு ஒன்னஸ் ஃபீல்ல தான் அவங்க இருப்பாங்க. சரி, இப்ப நட்பு அப்படின்னா இதுதான் டெபினிஷன் கொடுத்துருக்கோம். அது நட்புக்கு மட்டும் இல்ல, லவ்வுக்கும் அதுதான் டெபினிஷன். சரியா? அப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமா வராதா, முடியுமா முடியாதா அப்படிங்கிறது கேள்வி. இன்ஃபேக்ட் மேரேஜ் அப்படிங்கிறதுடைய பர்பஸே இந்த ஒரு சுச்சுவேஷன் அடையணும் அப்படிங்கிறது தான். ரெண்டு பேரையும் ஓட்டி வச்சுட்டாங்க, காலம் மூலம் சேர்ந்துதான் வாழணும்னு ஆயிடுச்சு. உனக்கு நீ எனக்கு நான் ஆயிடுச்சு. ஆனா அங்கேயே இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச சக்சஸ் ஆன மாதிரி பெருசா தெரியல. Still they have lot of differences between them. நீ வேற நான் வேற, என் பணம் வேற உன் பணம் வேற அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஃபரன்சஸ் இருக்கத்தான் செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கண் கூட பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த பணம்ன்றது ஒன் ஆஃப் the முக்கியமான யார்ட்ஸ்டிக்கா நான் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை வச்சு ஈஸியா தீர்மானிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு ஒன்னஸ் ஃபீல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லயே they don't have a feel that பண விஷயத்துல உன் பணம் உன் பணம் என் பணம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வரும்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ஒன்னஸ் ஃபீல் அவங்க இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன் தான் இல்லை, அப்படி என்னையா கோளாறு, ஏன் தான் அந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்டிமேட்லி நம்ம ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தான் போக வேண்டியது. என்னில் அகங்காரம் இருக்கின்ற வரைக்கும் என்னால் ஒன்னஸ் ஃபீல்குள்ள போக முடியாது. என்னில் விருப்பு வெறுப்புகள் இருக்கின்ற வரைக்கும் என்னால் ஒன்னஸ் ஃபீல்குள்ள போக முடியாது. சரி, இப்ப எப்படிதான் போறது, என்ன வழி? அப்கோர்ஸ் நீங்க ஒரு வழி சொன்னீங்க, the easiest பாத்து குரு தான். உங்களுக்கு ஒரு குரு அமைந்திருக்கின்றார் என்றால் அந்த குருவிடம் ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள போறது ஃபர்ஸ்ட் எடுத்தவொன்னு. ஒரு இடத்துல நீங்க ஒன்னஸ் ஃபீல் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா, அதுவும் பர்டிகுலர்லி குரு கிட்ட அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த உலகத்துல எல்லாரோடையும் ஒன்னஸ் ஃபீல்ல கொண்டு வர்றதுன்றது டெடிசியா மாதிரி போயிடும்.
ஆனா பிகினிங்ல அது யார்கிட்ட ரொம்ப எளிதாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா அது குரு கிட்ட மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா குருன்னு எனக்கு யாரும் இல்லையே, என் ஈகோ குருன்னு யாரையும் ஏத்துக்க மாட்டேங்குது. அப்புறம் எங்கிருந்து நான் வந்து ஒன்னஸ் ஃபீல்குள்ள அவர்கிட்ட போவேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு எனக்கு பதில் தெரியாது. அது நீங்க தான் முடிவு பண்ணணும், சரியா? ஒருவேளை யாராவது ஒருவரை அகங்காரமற்றவர் என்று நீங்கள் உங்கள் மனதில் தீர்மானித்திருந்தால், ஏன்னா குருன்னா அகங்காரமற்றவர், அதை போல் நானும் ஆக வேண்டும் என்ற முடிவை நீங்கள் பெற்றிருந்தால் அப்போ அவர்கிட்ட மட்டுமாவது அட்லீஸ்ட் நீங்க ஒன்னஸ் ஃபீல ட்ரை பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? திறந்த புத்தகமாக உங்கள் மனதில் இருக்கும் எதையும் மூடி மறைக்க முடியாத ஒரு இடத்தில் சொல்ல முடியும்னா உங்க மனசுக்கிட்ட நீங்களே தான் பேச முடியும். அப்படி இன்னொரு மனசுல பேச முடியும்னா அது குருவாக இருக்க முடியும். அப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 100% ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக கொட்டி தீர்க்க வேண்டும். அது பிளஸஸ் அண்ட் மைனஸ் அவர் பார்த்துப்பாரு. மைனஸை வந்து ரெக்டிஃபை பண்றது அவர் பார்த்துப்பாரு, சரியா? இப்படி இந்த மாதிரி ட்ரை பண்றது ஒண்ணு. ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி வேறையா நினைக்கிற ஃபீலிங்கே இருக்கக்கூடாது. நான் வேறு அவர் வேறு அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கே வரக்கூடாது. அவரோட மெர்ஜ் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது இங்க வேற வேறன்ற ஃபீலிங் அர்த்தம் இல்லாத ஒரு பேச்சாக மாறிவிடும். அப்போது அனைத்துமே, அப்பதான் நான் வாழ்ற வாழ்க்கைக்கே அர்த்தம் எனக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். ஏன்னா அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நான் பண்ணுவேன். என் மனசு தூக்கி குப்பையில போட்டேன்ல, அவ்வளோ ஈஸி பாருங்க. இன்கேஸ் ஈகோ இல்லாம இருந்திருந்தா குரு சரணடைய முடிஞ்சா அப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே நம்ம மனசுன்னு ஒண்ணு இருக்கு, இன்னொரு மனசுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டு மனசும் புரிஞ்சுக்கிட்டு எப்ப சேர்றது அப்படின்னா அது ஜென்மத்துக்கு முடியாது. பட் இன்கேஸ் உங்க மனசை தூக்கி குப்பையில போட்டீங்கன்னா அப்ப இருக்க போறதே ஒரு மனசு, அப்ப மெர்ஜ் ஆன மாதிரி தான், சரியா? ஏன்னா இந்த மனசு ஏன் குப்பையில போடணும்? ஏன்னா அது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் மனசு. அது ஏன் வச்சுக்கணும்? ஏன்னா அது பியூர் மனசு. அப்ப பியூர் மைண்டோட நீ மெர்ஜ் ஆகணும்னா உன்னுடைய குப்பை மனசை தூக்கி குப்பையில போட்டு போட்டாலே போதும், நீ ஆட்டோமேட்டிக்கா பியூர் மைண்டா மாறி போயிடுவேன். So this is the way we can try for the friendship, love or whoever it may be. அந்த நட்பு, புனிதமான நட்பு, அன்பு, இந்த விஷயத்துல எல்லாம் வந்து ஸ்டார்டிங் எங்க இருக்க முடியும் அப்படின்னா குருவிடத்தில் சாத்தியப்படும். பட் ஒன்ஸ் குருவிடத்துல வெற்றி பெற்றுட்டேங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, குரு அனைத்துமா இருக்கின்றார் என்ற அற்புத உண்மையை உனக்கு விளக்குவார். அப்போது நீ உலகத்தில் உள்ள அத்தனை பேருடையும் ஒன்னஸ் ஃபீல்குள்ள ஈஸியா போயிடுவ. அப்போ ஒருத்தர்கிட்ட நீ ஒன்னஸ் ஃபீல், அதுவும் பர்டிகுலரா குரு கிட்ட ஒன்னஸ் ஃபீல் வந்துட்டேன்னாலே நீ உலகத்தில் உள்ள எல்லார்ட்டையுமே ஒன்னஸ் ஃபீல் வந்துட்ட. எப்ப அப்படி வந்துட்டியோ அப்ப நீ ஞானி ஆயிட்ட. இவ்வளவு ஈஸியான ப்ராசஸ் இருக்குல்ல. ஒன்னஸ் ஃபீல் நடக்கிற காரியத்தை பாருப்ப, நான் ஏன் பெத்த புள்ளையே புருஷனையே நான் ஒன்னஸ் ஃபீல்குள்ள கொண்டு வர முடியல, நீ என்னமோ வந்து சொல்லிட்டான் எல்லாரையும் ஒன்னா பாருன்னா அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் நீ குரு ஒருத்தர்கிட்ட நீ ஒன்னஸ் ஃபீல்குள்ள மெர்ஜ் ஆயிட்டேனாலே அது சாத்தியம்டா, ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆயிடும்டா, நீ எல்லாருக்கையும் மெர்ஜ் ஆயிடலாம்டா, நீ ஞானி ஆயிடலாம்டா. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நீங்க யோசிச்சு பாருங்க, சரியா? இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்லணும்னா, குரு பக்தி அப்படிங்கிறது வந்த பிறகு அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவருடைய ஃபீலோட நான் மேட்ச் ஆகும்போது அவருக்கு என்ன பிடிக்கும்? உலகையே நேசிப்பவர் அவர், எல்லாத்தையும் அவர் ஒன்னா பாக்குறவர் அவர். அப்போ எனக்கும் அப்படித்தானே பிடிக்கணும். ஏன்னா அவர் எனக்கு பிடிக்குது அப்படின்னாலே நான் அப்படித்தானே ஆகணும். குவைட் நேச்சுரலி அவரிடம் சரணாகதி எந்த அளவிற்கு அதிகரிக்கின்றதோ அந்த அளவிற்கு என்னிடத்தில் அவர் மனமாகும் அந்த பாக்கியம் கிடைக்கிறது. இப்ப எல்லாரையுமே நேசிக்க முடியுது. குறிப்பா நம்மளை நமக்கு துன்பம் இழைப்பவர்களை நேசிக்க முடிகிறது. ஏன்னா நம்ம குரு அப்படித்தானே பண்ணாரு, அவங்களுக்கு அவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தவங்களை அப்படி நேசிச்சாரு அப்படிங்கிற அந்த ஃபீல் தானே எனக்கு இந்த குரு மேல பக்தியே வர வச்சது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபீல் எனக்குள்ள வர வேண்டும் தானே. So therefore in that way if you impressed, inspired with your guru, அந்த நான் ஈகோ நேச்சரில் நீங்க இன்ஸ்பயர்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த குருவின் தன்மை நமக்குள்ள வர ஆரம்பிக்குது. நம்ம எவ்வளவு பெரிய ஈகோயிஸ்டிக்கான வேணா இருக்கலாங்க, ஆனா குருவுடைய ஈகோ லெஸ் நேச்சர்ல நீங்க இன்ஸ்பயர் ஆகும்போது, அவரோடு ஒன்று ஒற்றி போக நினைக்கும் போது என்ன ஆயிடும் அப்படின்னா, உங்களுடைய ஈகோ ஆட்டோமேட்டிக்கா கண்ணா பின்னான்னு காணாம போயிடும். அவ்வளோ ஒரு ஈஸியான சிம்பிளஸ்டான ஒரு ப்ராசஸ் இது. அதை விட இன்னொரு சிம்பிளஸ்ட் ப்ராசஸ் என்னன்னா, என் மனசுன்னு ஒண்ணு இருந்தாதான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் கரெக்டா பண்றேனா, தப்பா பண்றேனா, பாவம் பண்ணிடக்கூடாது, புண்ணியம் பண்ணிடக்கூடாது, அட தலைவலியே இல்லை, நான் என்ன பண்ண போறேன், அவர் என்ன சொல்றாரோ அதை செய்ய போறேன். இவ்வளவு ஈஸி பாருங்களேன் life. Life will become 100% easy going. I never bother about what I'm going to do. நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. I don't have a commitment. I don't have a responsibility. ஏன்னா நான் ஒரு கருவியா மாறிடுறேன் என் குருவுக்கு. எல்லா தலைவலியும் அவருக்கு. நான் தப்பு பண்ணாலும் கணக்கு கிடையாது. அதாவது எய்தவனை விட்டு விட்டு அம்பை நோவானேன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு அம்பு வந்து ஒருத்தனை போய் தாக்குது அப்படின்னு சொன்னா அவன் அம்பையே அடிச்சுக்கிட்டு இருப்பான், நீ ஏன் என்ன தாக்குன அப்படின்னு சொல்லிட்டு. எய்தவனைத்தானே நம்ம வந்து கண்டிப்போம். அந்த மாதிரி என் குருவின் கருவியாக நான் மாறிவிட்டேன் என்றால் இந்த இடத்துல வந்து நான் 100% ஃப்ரீ பேர்ட் ஆயிடுவேன். I don't have any commitments, I don't have any responsibilities. I'm just enjoying what my guru is asking to do. என் குரு எனக்கு என்ன செய்ய சொல்றாரோ அதை நான் செஞ்சுட்டு ஜாலியா, இன்ஃபேக்ட் நான் செய்யறது கூட என்னை அவர் செய்ய வைக்கின்றார்ன்ற ஃபீலிங்கோட நான் செய்வேன். அப்படிங்கிறப்போ செய்கிற எஃபோர்ட் கூட எனக்கு இருக்காது. அப்போ வேற லெவல் ஃப்ரீடம் நமக்கு கிடைக்கும். ஒன்னஸ் ஃபீலும் வந்துருது, வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டும் கிடைக்குது. கமிட்மெண்ட்ஸ் இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்ல, ஒன்லி ஜாய் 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 மட்டும்தான். என் குரு மனதும் போல் நான் வாழ்கின்றேன் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு ஜாய். அவர் சொல்றதுக்கு முன்னாடியே அவர் மனசு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம். அவர் சொன்ன அடுத்த செகண்ட் அவருக்காக நம்ம பண்றதுன்றது ஏதாவது கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கஷ்டமா இருக்கவே இருக்காது. அப்போ இதெல்லாம் எப்ப சாத்தியப்படும்னு அடுத்து யோசிச்சீங்க அப்படின்னா, ஈகோ இல்லாத தன்மையை உங்களுக்கு பிடிக்கும் என்றால், ஏன்னா குருவை பிடிச்சாதானே இதுல சாத்தியப்படும், பிடிச்சவங்க கிட்ட தானே ஒட்ட முடியும். அப்ப குருவை பிடிக்கணும் இல்ல, முதல்ல குருவை பிடிக்கணும்னா எப்ப பிடிக்கும் அப்படின்னா, அகங்காரமற்ற தன்மை உங்களுக்கு பிடிக்கும். அப்பதான் குரு உங்களுக்கு பிடிக்கும். வெறுப்பவனையும் நேசிக்கும் குணம் குருவிடத்தில் இருக்கிறது. அந்த குணம் உங்களுக்கு பிடிக்கணும். என்ன மனுஷன்டா இவன், எத்தனை பேர் இவ்வளவு வெறுத்தா கூட எப்படி நேசிக்கிறான் வரல, அப்படி ஃபீல் பண்ணணும். என்ன சுத்த லூசாட்ட இருக்கான், அவனே இவனை வெறுத்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு போய் இவன் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான், அப்படி ஃபீல் வந்தது அப்படின்னா டோட்டலி உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. So therefore first we should try to inspire on the non egoless nature, egoless, sorry, non egoless இல்லை, egoless nature of the guru. அந்த குருவின் தன்மையிலே, ஞான தன்மையிலே, அன்பின் தன்மையிலே, ஒன்ன ஃபீலிலே இருக்கின்ற அந்த மிகப்பெரிய சுகத்தை உணர்ந்து ஒருவன் அந்த விஷயத்தில் ஆசை கொண்டானே ஆனால் அவரை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஆசை வரும். யாரை பார்க்கும்போது ஆசை வரும்? உனக்கு என்ன பிடிச்ச மாதிரி இருக்கோ அவங்கள பார்க்கும்போது ஆசை வரும். அப்ப ஞான தன்மை உனக்கு பிடிக்குமே ஆனால், உண்மையான ஞான சாதகனாக இருக்கும் பட்சத்தில் ஒரு குருவை கண்டால் உனக்கு ஆட்டோமேட்டிக்காவே பிடிக்கும். ஒன்ஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த செகண்ட் உன் மனசை தூக்கி குப்பையில போட்டு அவர் மனனோட மெர்ஜாகிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பட் ஒரு குரு இல்லாத அல்லது ஒரு அஜ்ஞான இடத்துல மெர்ஜ் ஆனாலும் நீங்க ஞானிதான், நான் இல்லைன்னு சொல்லல. But it is very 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 difficult. ஏன்னா இந்த மனசு வந்து ரொம்ப ஈஸியா ஏமாத்திடும். குரு கிட்டேயே ஏமாத்திடுது, நம்ம வெறும் ஆளுகிட்ட ஏமாத்தாமல இருக்கும். So therefore it is easy அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதுக்காக நீங்க வந்து குரு கிட்ட தான் ட்ரை பண்ணணும், யார்கிட்டையும் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. Wherever you try you are going to become ஞானி தான். நீ எப்போ ஒருத்தர் ஒன்னஸ் ஃபீல்க்கு வந்துட்டியோ ஆட்டோமேட்டிக்கா உன் ஈகோ கரைஞ்சிருச்சு. ஈகோவை யார்கிட்ட கரைச்சாலும் நீ ஒன்னஸ் ஃபீல்ட்ல வந்துட்டேன்னு தான் அர்த்தம். ஆனா குரு கிட்ட கரைக்கிறது ஈஸிங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா நம்ம சொல்றோமே தவிர மற்ற இடங்கள்ல நீங்க ஈகோவை கரைக்க வேண்டாம்னு சொல்லல. எல்லா இடத்துலயும் ஈகோ கரைச்சாதான் ஞானியாக முடியும். பட் குருவிடத்திலே ஈகோவை கரைத்து ஒன்னஸ் ஃபீல்ட் வருவது எளிது என்ற காரணத்தினால் முதன் முதலில் அதில் முயற்சித்தார்களே ஆனால் அனைவரிடத்திலும் மிக சுலபமாக அதை கொண்டு வர முடியும் என்பதை புரிந்து கொண்டு நட்பின் இலக்கணத்தை குருவின் மூலம் வெற்றி அடைந்து உலகத்திலும் நாம் வெற்றி பெற முடியும் என்பதே எனது பதில்.
ஓகேண்ணா.